மக்கள்ஸ் வந்து ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம்னா அக்கா இங்க கடை போட்டுருவாங்க. இது வந்து லோகுங்களாமா, ஒரு கிலோ நூத்தி எண்பது ரூபாய்ங்க. மக்கள்ஸ் வெப்படை சந்தையில ஒப்பிட்டு கடைங்க பாருங்க, எல்லாம் பங்கமா இருக்கு, எல்லாமே இருக்கு. பெண்களுக்கு, ஆண்களுக்கு, குழந்தைங்களுக்கு எல்லாத்துக்கும் இருக்கு. ஐடி சாரி இதெல்லாம் வந்து நூறு ரூபாய்ங்க. எது எடுத்தாலும் உங்களுக்கு நூறு ரூபாய் தான்.
makkal seven
ஆ அப்படி பார்த்தீங்கன்னா மக்கள்ஸ் அடுத்தது வாட்ச்.
பங்கனப்பள்ளி அறுபது ரூபாங்க.
மீதி எல்லாம் ஆ
செந்தூர் ஐம்பது ரூபா. செந்தூர் ஐம்பது ரூபா கண்ணு. இது
பருப்பு, உளுந்து, பிரியாணி பட்டை, இது எல்லாமே அண்ணன் பக்காவாக டிஸ்பிளே பண்ணி வச்சுக்கிறாப்லைங்க.
எல்லாமே இருபது ரூபா பொருள்.
இங்க இருக்கிற செட்டு எல்லாமே இருபது ரூபாய்ண்ணா, இருபது ரூபா தான்.
எது எடுத்தாலும் இருபது ரூபா. எது எடுத்தாலும் இருபது ரூபா.
இதுல எல்லாமே இருபது தானே?
எது எடுத்தாலும் இருபது ரூபா. எல்லா பக்கமும் இருபது இருபது இருபது
எல்லாமே இருபது தானா? சூப்பர்ண்ணா.
இருபது ரூபா தாங்க. எது எடுத்தாலுமே இருபது ரூபா தாங்க.
எந்த பேர் எடுத்தாலும் இருபது தானா?
இருபது தாங்க.
இங்க இருக்கிறது எல்லாமே இருபது தான்.
இருபது தாங்க.
ஓ சூப்பர்ண்ணா.
ஐயோ, இதெல்லாம் நாளைக்கு சரித்திரத்துல வரும். எனக்கு செலவு வைப்பாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நோட்ஸ் எடுப்பாங்க.
வணக்கம் மக்களே, welcome to Makkal seven YouTube channel. மக்கள் சின்ரோவும் டைட்டிலும் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. ஆமாங்க, தமிழை நினைத்த மும்மையை இன்னைக்கு வந்து நம்ம எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா வெப்படை சந்தைக்கு தாங்க வந்திருக்கிறோம். அதாவது நாமக்கல் மாவட்டத்திலேயே மிகப்பெரிய மூணு சந்தைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கிறது வந்து கொல்லிமலை சந்தைங்க, ரெண்டாவது பேல்குறிச்சி சந்தை, மூணாவது சந்தை பார்த்தீங்கன்னா நம்ம வெப்படை சந்தையாங்க. வெப்படை சந்தையில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அதிக அளவில் எண்பது ப எண்பது சதவீதம் பீப்புள் மக்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்திக்கார நண்பர் தாங்க வெப்படை சந்தையில் வந்து அதிகமாக கலந்துக்கிறாங்க. மீதி இருபது சதவீதம் தான் நம்ம தமிழ்நாட்டு மக்கள். அதனால பார்த்தீங்கன்னா வெப்படை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு இருபது டு முப்பது கிராமத்து மக்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பயனடைகிறாங்க. ஏன்னா இப்போ பண்ணுற விவசாயத்தில் இருக்கக்கூடிய அந்த காய்கறிகள் மற்றும் விவசாய இந்த சமையலுக்கு தேவையான பொருள் எல்லாம் பார்த்து பார்த்தீங்கன்னா அதிக அளவில் விற்குது. காரணம் என்ன பார்த்தீங்கன்னா நம்ம இந்திக்கார நண்பர்களால் அதிக அளவில் வாங்கிட்டு போகிறாங்க. இதனால வந்து பார்த்தீங்கன்னா வெப்படை சந்தை வந்து நல்லா பயனடையுதுங்க. ஓகே மக்கள், அதனால வெப்படை சந்தை போய் நம்ம விசிட் பண்ணி பார்க்கலாங்களா? ஓகே, இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய ஒய்ஃப் தாங்க. இதுவரை வீடியோ காமிச்சிருக்க மாட்டேன். ஒரு சில வீடியோ இருப்பாங்க, ஒரு சில வீடியோ இருந்திருக்க மாட்டாங்க. சரிங்க, நம்ம ஒய்ஃபோட தான் போய் நம்ம அப்படியே வீடியோ எடுக்க போகிறோம். பின்னாடி இருக்குது பின்னாடி இருக்கக்கூடிய கோயில் பார்த்தீங்கன்னா நம்ம காட்டு கருப்புன்னு இருங்க. அப்புறம் போய் வணங்கிட்டு அதுக்கப்புறம் வீடியோ ஆரம்பிக்கலாங்களா? வாங்க மக்களே, போய் ஐயா வணங்குவோம். பாருங்க, மிகப்பெரிய ஒரு வீரர், வணங்கிக்குங்க ஐயாவை. பங்கமா இருக்குங்க குதிரை, ரெண்டு சைடு வந்து வீரர்கள். அப்படியே எடுத்துக்கிட்டிங்கன்னா கருப்புனார் சாமிங்க, அப்படியே முனிப்பு சாமி பாருங்க, எங்க அகத்தியர் பங்கமா இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த இடத்த வந்து ராகு கேது சூப்பராக இருக்குங்களா? ஓகே மக்களே, பாருங்க காட்டு கருப்புனாரு. அப்படியே காட்டு கருப்புனாருப்பா. நம்ம சப்ஸ்கிரைபருக்கு நல்லதே நடக்கணும், நம்மளுக்கே நல்லதே நடக்கணும், எல்லாத்துக்கும் நல்லதே நடக்கணும்.
Fifteen minutes later.
வணக்கம் மக்களே. இந்த சந்தை பார்த்தீங்கன்னா வெப்படை சந்தைங்க. இங்கே பாருங்க, மக்கள் கூட்டத்தெல்லாம் பாருங்க. இவங்க எல்லாமே இந்திக்காரங்க தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து வார சந்தைங்க. ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை மட்டுமே இந்த சந்தை நடக்கக்கூடிய சந்தை, வார சந்தை. ரெண்டாவது மாலை நாலு மணிக்கு இந்த சந்தை ஆரம்பிக்குங்க. இரவு எட்டு முப்பது மணி வரலும் இந்த சந்தை நடக்குங்க. அதாவது சா சாயந்தரம் நாலு மணிக்கு ஆரம்பிச்சு இரவு எட்டு முப்பது மணிக்கெல்லாம் வந்து சந்தை முடிஞ்சிருங்க. ஓகேங்களா? இது வந்து வார சந்தை. ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் மட்டுமே இந்த சந்தைங்க, வார சந்தை. ஓகேங்களா? ஓகே மக்களே, பாருங்க, மக்கள் கொடுத்து பாருங்க, எல்லாமே இந்திக்காரங்க தாங்க அதிக அளவில் கலந்துக்கிறாங்க. கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் பார்த்தீங்கன்னா இந்திக்கார பீப்புள்ஸ் தாங்க இந்த சந்தையில் வந்து அதிக அளவில் கலந்துக்கிறாங்க. ஓகேங்க, வெப்படை சந்தைக்குள்ள வாங்க, விசிட் பண்ணி பார்ப்போம். மக்கள் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா வெப்படை சந்தைக்குள்ள என்ட்ரி ஆயாச்சுங்க. இருங்க, உங்களுக்கு அப்படியே பேக் கேமரா இருந்து காட்டுறோம் பாருங்க. நம்மள அப்படியே விளம்பரப்படுத்தலாம். மீன் ஒரு கிலோ எவ்வளோங்குது? இது என்ன மீன்? இது லோகு. இது எவ்வளோ ஒரு கிலோ?
நூத்தி எண்பது.
நூத்தி எண்பதுங்களா? ஓகே. இது ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் இங்கே போட்டுருவீங்க. உங்க கடையில இருந்து எல்லாம் வாங்குவாங்க, கவலைப்படாதீங்க. மக்கள்ஸ் வந்து ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் அக்கா இங்க கடை போட்டுருவாங்க. இது வந்து லோகுங்களாமா ஒரு கிலோ நூத்தி எண்பது ரூபாய்ங்க. ஓகே மக்கள்ஸ், வெப்படை சந்தையில ஒப்பிட்டு கடைங்க. அண்ணனும் அக்காவும் அங்க ஒப்பிட்டு கடை போட்டுருக்கிறாங்க. பயங்கரமா இருக்கு. கேரளா ஒப்பிட்டானா?
ஒப்பிட்டு பருப்பு ஒப்பிட்டுங்க.
ஓ, கேரளா ஒப்பிட்டு பருப்பு ஒப்பிட்டுங்களா?
ஆமாம்,
எவ்வளோ ஒரு ஒப்பிட்டு?
பத்து ரூபா.
ஒரு ஒப்பிட்டு பத்து ரூபாய்ங்களா?
ஆமாங்க, ஆமாம்.
இப்ப ஞாயிற்றுக்கிழமையான இங்க வெப்படையில சந்தை போட்டுருவீங்க. சூப்பர்ண்ணா.
திங்கக்கிழமை கொக்கராம்பேட்டை.
ஓ, ஏழு நாளுக்கு ஏழு ஊருக்கு போயிருவீங்க. இன்னைக்கு நான் ஞாயிற்றுக்கிழமை வெப்படை, திங்கக்கிழமை கொக்கராம்பேட்டைங்களா?
கொக்கராம்பேட்டை.
ஓகே, சூப்பர்ண்ணா. ஓகேண்ணா.
ஆ.
பாருங்க, எல்லாம் பங்கமா இருக்கு, எல்லாமே இருக்கு. பெண்களுக்கு, ஆண்களுக்கு, குழந்தைங்களுக்கு எல்லாத்துக்கும் இருக்கு. ஞாயிற்றுக்கிழமை இங்க சந்தை போட்டுருவீங்களா?
ஆமா, ஞாயிற்றுக்கிழமை.
மீதி மீதி நாள் எல்லாம் திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை எல்லாம் இப்படி வச்சுக்கோங்க வாயில.
எல்லாம் வேற சந்தை, வேற சந்தை.
ஓ, திங்க செவ்வாயில வேற பக்கம் போயிருவீங்க. ஏழு நாள் சந்தை இருக்கு.
ஏழு நாள் சந்தை.
இங்க வந்து சிறியவர் பெரியவர் மேல எல்லாத்துக்குமே ட்ரெஸ் எல்லாம் இருக்குது.
எல்லாம் எல்லாத்துக்கும் இருக்கு.
ஓகே ஓகே. இதெல்லாம் கம்மி ப்ரைஸ் எல்லாம் எப்படி ரேட் எல்லாம்?
நூறுரூவா நூறுரூவா.
ஏன்னா எது எடுத்தாலும் நூறு ரூபாய்ங்களா? மக்கள் இங்க இருக்கிறது எது எடுத்தாலும் நூறு ரூபாய்ங்களாமா?
ஜாக்கெட்டு ஜாக்கெட்டு ஐம்பது ரூபா.
ஜாக்கெட் மட்டும் ஐம்பது ரூபாய்ங்க. மீதி எது எடுத்தாலும் உங்களுக்கு நூறு ரூபாய் தான்.
ஆமாம், நூறுரூவா. இது ஐம்பது ரூபா, இதெல்லாம் நூறுரூவா.
நைட்டில இருந்து. ஓ, இது என்னது? இதுங்களா?
ஏய், வேட்டி துண்டு
வேட்டி. அதாவது வேட்டி துண்டெல்லாம் வந்து எண்பது ரூபாய்ங்க. அதுக்கப்புறம் இங்க எடுத்தீங்கன்னா நைட்டி, சாரி இதெல்லாம் வந்து நூறு ரூபாய்ங்க.
ஐம்பது ரூபா.
எது எடுத்தாலும் உங்களுக்கு நூறு ரூபாய் தான்.
சர்ட்டு நூறுரூவா.
சரட்டு நூறு ரூபாய்ங்களா? காசு இது எல்லாமே நூறு ரூபாய் தான்.
ஓகே, இதான் மக்கள்ஸ் நூறுரூபா இந்த செட்டெல்லாம்.
சட்டை எது எடுத்தாலும் நூறுரூபா நூறுரூபா நூறுரூபா.
நூறுரூபாய்ங்களாண்ணா? எல்லா சட்டையும் நூறுரூபாய்ங்கண்ணா?
எல்லா சட்டையும் நூறுரூவா, எல்லா சட்டையும் நூறுரூவா. எந்த சட்டை எடுத்தாலும் நூறுரூவா.
ஓகே ஓகே ஓகேண்ணா.
முப்பத்தெட்டு, நாற்பது, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி நாலு வரையும் நூறுரூவா.
எல்லா சைஸும் நூறுரூவா தான்.
எல்லா சைஸும் நூறுரூவா.
சிறியவர் முதல் பெரியவர் வரை எல்லாம் நூறு தான்.
ஆமாம், நூறுரூவா.
சூப்பர்ண்ணா. நீங்க எந்த ஊர்ண்ணா?
நாங்கள் திருச்செங்கோடு.
திருச்செங்கோடு. அங்கிருந்து இங்கே வந்துக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
நீங்க ஞாயிற்றுக்கிழமை இங்கே சந்தைக்கு வந்தீங்க, திங்க செவ்வாய் எங்கண்ணா போவீங்க?
திங்கக்கிழமை வந்து நாங்கள் பெரிய மல்லி போவோம்.
ஓ,
ஒவ்வொரு ஊர்னா ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு ஊருக்கு போயிடுவோம்.
ஏழு நாளுக்கு உங்களுக்கு ஒர்க்கு தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சூப்பர்ண்ணா. சரிண்ணா, நன்றிண்ணா.
ஆ.
இங்கே மீன் எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் ஏன்னா வெப்படையில் வந்து நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக மீன் வாங்கிக்கலாங்க. எல்லாமே உயிரோடவே இருக்குங்க, நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக வாங்கிக்கலாம்.
மக்கள் செவன்.
ஆ அப்படியே பார்த்தீங்கன்னா மக்கள்ஸ் அடுத்தது வாட்ச். மக்கள் செவன்ண்ணா. ஆ மக்கள் செவன் நாளைக்கு சாயந்தரம்.
எப்ப போடுவீங்க?
ஓகேங்க. வாட்ச் கடை. அப்புறம் பார்த்தீங்கன்னா பழக்கடைங்க, கொய்யா பழம், மாம்பழம், இதெல்லாம் சீசனுக்கு தகுந்த மாதிரி கிடைக்கக்கூடியது. இது வந்து பார்த்தீங்கன்னா மர நெல்லிக்காய். மர நெல்லிக்காய். எத்தனை வருஷமா இந்த கடை வச்சுட்டு வரீங்க?
நான் இருபத்தி நாலு வருஷம் செய்யறேங்க.
ஓ, இருபத்தி நாலு வருஷமா இந்த பழக்கடை வச்சுக்கிறீங்க. வெப்படையில எத்தனை வருஷமா வச்சுக்கிறீங்க?
வெப்படையில பத்து வருஷம் போட்டு.
பத்து வருஷமா வச்சுக்கிறீங்க. இன்னைக்கு வந்து வெப்படையில கடை போட்டுருக்கீங்க. நாளைக்கு திங்க செவ்வாயெல்லாம்
நாளைக்கு திங்கள் அஞ்சு மணிங்க.
அது எங்க இருக்கு?
திருச்சி கேஎஸ்ஆர் காலேஜ் பக்கத்துல அஞ்சு மணி.
ஓ, கேஎஸ்ஆர் காலேஜ் பக்கத்துல கடை, அடுத்த கடை. ஓகே மக்கள், சோலாரு.
ஆமாங்க. செவ்வாய்க்கிழமை சோலாறு.
ஏழு நாள் உங்களுக்கு ஒர்க்கு தான்.
இல்ல செவ்வாய்க்கிழமை, ஆமா செவ்வாய்க்கிழமை திருச்செங்கோடு சந்தை இருக்கு.
ஓ, சித்தோடு.
புதன்கிழமை சித்தோடு.
இங்க இருக்கிற பழமெல்லாம் வந்து அந்தியூர்ல இருந்து கிடைக்குதுங்களா இல்ல வேற?
இல்ல இல்லைங்க, நாங்க தோட்ட குத்தகைக்கு எடுத்து நாங்களே கான்ட்ராக்டா வியாபாரம் பண்றோம்.
ஓ, ரைட் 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 ரைட்.
கொய்யா எண்பது ரூபாங்க.
கொய்யா பழம் எண்பது ரூபாய்ங்களா சார்? இந்த மாதிரி பழமெல்லாம் எப்படி?
சாட்டு ருப்பியா அறுபது ரூபாங்க. அல்பானிசா பங்கனப்பள்ளி அறுபது ரூபாங்க.
மீதி எல்லாம் ஆ
செந்தூர் ஐம்பது ரூபா. செந்தூர் ஐம்பது ரூபா கண்ணு. இது அறுபது ரூபா, நாற்பது ரூபா, இது நாற்பது ரூபா.
உங்களுக்கு மாம்பழத்திலே அதிக ரேட் இருக்கிறது
கொய்யா எண்பது ரூபாங்க. அப்ப இது மட்டுங்களா? மாம்பழம் ரேட் அதிகமாக போற இமாம் பஸ் மட்டும்தாங்க.
அது எவ்வளோ?
அது இரநூறு வரைக்கும் போகுது.
கிலோ இரநூறுங்களா?
ஆனா இப்ப எங்களுக்கு சந்தை நிலவரம்னா அறுபது ரூபா எழுபது ரூபா தாங்க.
ஓ, ரைட் ரைட்டு. ஓகேங்க மக்கள், பார்த்துக்கிட்டீங்களா பழக்கடையை? நீ குத்தவையா போய் தோட்டத்திலே எடுத்துட்டு வந்து ஓ என்ன பழங்க இந்த அந்த பழுக்க வைக்கிறது கல்லுக்கு இதெல்லாம் அதான் எதுவும் கிடையாது.
நாங்க தோட்டம் முடிச்சு பண்றோங்க. அதெல்லாம் இல்லை, நாங்க அப்படியே தோட்டத்தில் நேரடியாக பொறிச்சு வந்து அப்படியே கொட்டுறதாங்க.
ஓ, அப்படியே போடுறதான். ஃப்ரெஷ்ஷாக நம்பி வாங்கலாம்.
ஆமாங்க.
ஓகே ஓகே மக்கள்ஸ்.
காய்க்கலாங்களா?
அதாவது பெண்களுக்கான கொலுசுங்க. ஓகே, அண்ணன் பக்காவா கொலுசு ரெடி பண்ணிட்டு இருக்காரு. ஓகே, அடுத்தது மக்கள்ஸ் சீசனுக்கு தகுந்த மாதிரி அண்ணாச்சி பழம்.
மக்கள்ஸ் பலாப்பழம். அக்கா, இந்த பலாப்பழமெல்லாம் எங்கிருந்து கொண்டு வரீங்க?
ஈரோட்டிலேருந்து.
ஈரோட்டில் இருந்துங்களா? Okay okay. நீங்க மரத்துல இருந்து அப்படியே வாங்கி போய் போய் பொறிச்சிட்டு வர்றீங்களா இல்லை வியாபாரிக்கிட்ட?
வியாபாரிகிட்ட வாங்கி.
வியாபாரிக்கிட்ட தான் வாங்கிறீங்க. ஒரு பழம் எவ்வளோ?
ஒரு பழம் கிலோ முப்பது ரூபா.
கிலோ முப்பது ரூபா. பழம் வந்து சைஸுக்கு தகுந்த மாதிரி மாறும்.
ஆமாங்க.
இரநூறு முந்நூறுன்னு அப்படி போகுங்களா?
ஆ நூ பதினாலு கிலோ இருபத்தி இருபது கிலோ அப்படி வரும் ஒரு பழம்.
ஓ ஓ ஒரு நாளைக்கு எவ்வளோ கிலோ ஓடுது இங்கே வெப்படையில எல்லாம் உங்களுக்கு?
இங்கே இந்த வாரம் தான் ஃபஸ்ட்டு வந்திருக்கிறேன்.
இப்போ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வெப்படை சந்தைக்கே வரீங்களா?
ஆ ஆமாம்.
சரி சரி. மக்கள் இப்போ வெப்படை சந்தைக்கெல்லாம் வரீங்கன்னா அக்காட்ட வந்து வாங்கிக்கலாம். கிலோ வந்து முப்பது ரூபாய் தாங்க. பரவாயில்ல, ரேட்டு கம்மியாக தான் இருக்கு.
கிலோ ஐம்பதுங்க.
கிலோ ஐம்பதுங்களா? மக்கள் சாரிங்க, கிலோ ஐம்பது.
அரை கிலோ ஐம்பது.
கிலோ ஐம்பது.
ஆ அரை கிலோ ஐம்பது.
அரை கிலோ ஐம்பதுங்களா? மக்கள் அரை கிலோ ஐம்பது.
அரை கிலோ ஐம்பது.
ஓ, அரை கிலோ ஐம்பது ரூபாய்ங்க. பழமா எடுத்துக்கிட்டா அது சைஸ்க்கு தகுந்த மாதிரி மாறும்.
ஆ விலைய கிலோ தொப்பையோட ஐம்பது ரூபா கிலோ.
இரநூறு முந்நூறு நான். ஓ, ரைட் ரைட் ரைட். ஏழு நாள் சந்தைக்கு எங்காச்சும் வெளியே கிளம்பிட்டே இருப்பீங்க.
நாலு நாளைக்கு போவேன்.
நாலு நாளைக்கு தான் உங்களுக்கு வேலை.
ஆ நன்றி.
ஓகே, சரிங்க, நன்றிங்க. மக்கள்ஸ் இங்கே பாருங்க, வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளும் இருக்குங்க. குடல், அப்புறம் பொட்டுக்கடலை, உளுந்து, கடுகு எல்லாமே இருக்குதுங்க. பங்கமாக இருக்குதுங்க எல்லாமே. இது அண்ணங்கிட்ட சூப்பர். இது சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம்லாம் எப்படிண்ணா ரேட்டு?
சின்ன வெங்காயம் ஐம்பது ரூபா கிலோங்க.
ஆ, பெரிய வெங்காயம்னா?
பெரிய வெங்காயம் ரெண்டு கிலோ ஐம்பது.
ஓ, இதெல்லாம் இங்கே கொல்லிமலையில் இந்த சைடு எங்கே கொல்லிமலையிலேருந்து வாங்கிட்டு வரதா இல்லை ஏன்னா ஈரோடாண்ணா?
ஈரோடு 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 ஈரோடு.
மக்கள் சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் எல்லாமே ஈரோடுங்க. சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் எல்லாமே அண்ணன் அக்காவும் ஈரோட்டிலேருந்து வாங்கிட்டு வந்து விற்கிறாங்க. ஓகேங்களா? ஓகே ஓகேண்ணா, நன்றிண்ணா. மக்கள் அப்படியே இந்த கோட்டிலிருந்து அப்படியே இங்கே எடுத்துக்கிட்டு வைங்க. எல்லா எல்லா காய்கறிகள், அப்புறம் வீட்டுக்கு தேவையான மல்லிகை சாமானம், கடுகு, சீரகம், மிளகு, பிரியாணி பட்டை, எல்லா ஹோட்டலுக்கும் சரி வீட்டுக்கும் சரி எல்லாம் மக்கள் பக்காவாக வாங்கிட்டு போகிறாங்க. அதுவும் இல்லாமல் இங்கே மக்கள் கூட்டத்திலும் பார்த்தீங்கன்னா எண்பது பர்சன்ட் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வடக்கன்ஸ் நண்பர்கள் தான். மீதி இருபது சதவீதம் தமிழ் தமிழ்நாட்டு மக்கள் வந்து கலந்துக்கிறாங்க. ஓகேங்களா? ஓகே மக்கள் வாங்க அப்படியே ஜாலி போய் பார்ப்போம். மக்கள் இங்கே பாருங்க, பங்கமான ஒரு கடை, எல்லா செட்டு இருக்குதுங்க. கடுகு, பருப்பு, உளுந்து, பிரியாணி பட்டை, இது எல்லாமே அண்ணன் பக்காவாக டிஸ்பிளே பண்ணி வச்சுக்கிறாப்பிள்ளைங்க.
எல்லாமே இருபது ரூபா பொருள்.
இங்கே இருக்கிற செட்டு எல்லாமே இருபது ரூபாயாண்ணா?
எது எடுத்தாலும் இருபது ரூபா.
இருபது ரூபா தான்.
எது எடுத்தாலும் இருபது ரூபா.
இதில் எல்லாமே இருபது தானேண்ணா?
எது எடுத்தாலும் இருபது ரூபா. எல்லா பக்கமும் விலை அதிகமாக கொடுக்குறதுனால நம்ம கம்மி ரேட்டில் இருபது இருபது ரூபாய்க்கு எல்லா பொருளும் எல்லா பொருளும் ஒரு நாற்பது ஐம்பது ஐட்டம் இருக்குது.
ஓ, இருபது ரூபாய்க்கு தரீங்க.
எல்லாமே இருபது ரூபாய்க்கு கொடுக்கலாம். அந்த மாதிரி சேலத்துலேருந்து தானே எடுக்கிறோம்.
இது பொருள் எங்கேருந்து கொண்டு வரீங்க? சேலத்துல இருந்தானா?
கொல்லிமலையிலேருந்து சேலம் வந்து சேலத்துலேருந்து நமக்கு வந்துடுது.
இந்த வெப்படையில் எத்தனை வருஷமான கடை வச்சுக்கிறீங்க?
ஒரு நாலு வருஷமாக வச்சுருக்கோம்.
நாலு வருஷமா வச்சுக்கிறீங்க. ஓ, ஏழு நாள் உங்களுக்கு வேலை தான். நாளைக்கு எங்கே போவீங்க?
ஆனால் ஏழு நாளுமே சந்தை இருக்குது. ஏழு நாளைக்குமே போகிறேன்.
நாளைக்கு நான் எங்கே போவீங்க?
நான் நாளைக்கு செங்கமாமணி எக்ஸல் காலேஜ்ண்ணே.
ஓ, எக்ஸல் காலேஜுங்களா?
எக்ஸல் காலேஜ்கிட்ட செவ்வாய்க்கிழமை திருச்செங்கோடு. ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு சந்தை இருக்குது. எல்லா சந்தையும் போகணும்.
ஓ, ரைட், ஓகேண்ணா, நன்றிண்ணா.
ஆமாண்ணா. சரிண்ணா, ஓகேண்ணா.
ஆ சார்ஸ், இங்கே அண்ணன் கிட்ட இருக்கிற எல்லா பொருளுமே இருபது ரூபா தானேமாமா. நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை மணிக்கு எக்ஸல் காலேஜுக்கு போய் இந்த சந்தை கடை போட்டுருவாரு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெப்படையில் போட்டிருக்காரு. எல்லாமே இருபது ரூபா தான். வெப்படைக்கு வந்தீங்கன்னா அண்ணன் கிட்ட வாங்கிக்கோங்க. ஓகே ஓகேண்ணா.
மக்கள் இங்கே பார்த்தீங்கன்னா வாழைப்பழம், சாரிங்க வாழைக்காய், அதுக்கப்புறம் மாம்பழம், அப்புறம் காஞ்ச மிளகாய், அப்புறம் கத்திரிக்காய், தேங்காய், இது எல்லாமே இருக்குதுங்க. ஓகே போடுங்க எல்லாம். பெரிய வியாபாரிங்க நீங்கள், நம்ம சொந்தக்காரர் தான். ஓகே மக்கள்ஸ், இதில் தாங்க வெப்படை சந்தை. நீங்கள் நம்ம சொந்தக்காரர் தான். கிட்டத்தட்ட வெங்காயம் ஒரு நாலு லோடு கொண்டு வந்தாங்க, எல்லாமே வித்துருச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா மாம்பழம் ஒரு எட்டு லோடுங்க, எல்லாமே விற்று முடிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆறு லட்ச ரூபா லாபம் வந்துருச்சுங்களாம்மா வெப்படை சந்தையில். ஆமாங்க. அடுத்தது பாருங்க கருவாடுங்க, குஞ்சு கருவாடு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஏதோ ஒரு கருவாடுங்க, பேர் தெரியல. மழை வேற வந்துருச்சுங்க, எப்படியோ எடுத்து முடிக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பூக்கடை. மழை வரதுக்குள்ள ஜம் ஜம்முன்னு வீடியோ எடுத்துருவோம். மல்லிகை ஜாமான் எல்லாமே இங்கே இருக்குதுங்க. புளி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடுகு, சீரகம், பட்டை அனைத்தும் உண்டு. ஓ, எத்தனை வருஷமா இங்கே கடை வச்சுக்கிறீங்க?
எட்டு வருஷமா வச்சிருக்கிறோம்.
ஓகே, இது இன்னைக்கு வந்து இங்கே கடை போட்டிருக்கிறீங்க. நாளைக்கு திங்க சவால எங்க கடை வைப்பீங்க? கடை போட்டிருப்பீங்க அஞ்சு மனை.
நாளைக்கு நாளைக்கு அஞ்சு பண்ணு.
ஏழு நாள் உங்களுக்கு எங்கே ஒரு பக்கம் இந்த மாதிரி?
ஏ ஏழு நாளும் சந்தை. அவர் தான் கேட்டுக்காரு.
ஓ ஆஹா, சரி சரி.
அங்கே இருக்காரு பெரியசாமி, வட்டமலை.
வட்டமலை.
ஆ, வட்டமலைக்காரர் தான் சந்தை நடத்துறாரு.
ஓகே, ஏழு நாள் சந்தை தான்.
ஏழு நாளும் சந்தை இருக்கு.
இங்க இருக்கிறதெல்லாம் பாக்கெட் பண்ணி வச்சிருக்கிறீங்களா? இதெல்லாம் வந்து எவ்வளோ ஒவ்வொரு பாக்கெட்டும்?
ஒவ்வொரு பாக்கெட்டும் இருபது ரூபா, முப்பது ரூபா.
ஓ, சைஸ் தகுந்த மாதிரி மாறும். கம்மி விலையில் இருக்கிறது?
ஆ, எடைக்கு எடை எடைக்கு தகுந்த மாதிரி பொருள்.
ஓ, எடைக்கு தகுந்த மாதிரி. சின்ன சின்ன பாக்கெட் எல்லாம் ஒரே ரகமா போட்டிருக்கிறீங்க.
ம், அது கால் கிலோ, அரை கிலோ, அறுபது.
ஆ, அது ரேட்டு ப்ரைஸ் எல்லாம்
அது ஒன்று ஒன்று ஒரு ரேட்டு, ஒவ்வொன்றும் ஒரு ரேட்டு.
ஒவ்வொன்றும் ஒரு ரேட்டுங்க வருங்களா? இருபது ரூபா, முப்பது ரூபா, ஐம்பது ரூபா அப்படி வருங்களா?
ஐம்பது ரூபா, அறுபது ரூபா, தோரம் எண்பது ரூபா, அந்த வரைக்கும் உளுந்து எல்லாமே ஒரு ஒவ்வொரு பொருளும் ஒரு ரேட்டு.
ஓ ஓ ஒவ்வொரு ரேட் வரும். ஓகே, உங்க பேரு?
பூங்குடி.
ஓகே, ரைட்டுங்க, நன்றிங்க.
சரி.
சொல்லுங்கண்ணா.
எத்தனை வருஷமா கடை வச்சுக்கிறீங்க?
நாங்கள் மல்லிகை கடை ஒரு நாலு வருஷமாக வச்சுருந்தோம்.
நாலு வருஷமாங்களா?
ஆமாம், இப்போ ஒரு வருஷமாக சந்தையில் போட்டுருக்குறோம்.
ஓகேண்ணா. ஓ, இங்கே இருக்கிற பொருள் எல்லாமே எங்கே வாங்குறீங்க? ஈரோடு சைடுங்களா? இல்லை ஈரோடு தான்.
ஈரோடு.
கொல்லிமலை சைடு அந்த சைடில் வாங்கிட்டு வரது செட்டெல்லாம் இதுக்குள்ளேயே உங்களுக்கு கிடைச்சிருது.
ஆஹா,
ஓகே ஓகேண்ணா.
கொல்லிமலைன்னா நம்ம பெரிய தொகையாக எடுக்க போகிறோம். ஒரு பத்து கிலோ வாங்குவோம்.
அதான் அதான் அதான். ஓ,
பெரிய தொகை பெரிய பொருளை வாங்குற மாதிரி இருந்தால் மூட்டை கணக்கில் வாங்கினா அங்கே போகலாம்.
அதான் அதான் அதான்.
நாம் இங்கே லோக்கல் பத்து கிலோ அஞ்சு கிலோ போய் அங்கே செலவு பண்ணிட்டு போக முடியாது.
போக முடியாது.
ம்,
அது உங்களுக்கு பரவாயில்லைங்க, லாபமாக இருக்குதுங்களா ஓரளவுக்கு?
ஏதோ ஓட்டுக்கு நம்ம வரவுக்கு செலவுக்கு அவ்வளோதான் இருக்குது.
ஏதோ கரெக்டாக இருக்குது.
மீதி ஒன்றும் பண்ண முடியாது.
ஓ, ரைட் ரைட். அதான் அதான் அதான்.
ஏன்னா மூட்டை கணக்கு எடுத்தோம்னா ஸ்டாக் ஆகிடுச்சுன்னா பூச்சி பிடிச்சி.
ஓ ஓ, அதனால கரெக்டாக கிலோ கணக்கில் கரெக்டாக எடுத்துகிட்டு வந்துடணும்.
ஆமாம் ஆமாம், அதான் மெயினாக.
ஓ, அதான் அதான் அதான்.
மெயின் எடுத்து போடலாம்.
மக்களுக்கு தரமாகவும் தரணும்.
ஒரு குறிப்பிட்ட டைமில் ஓட்டி ஓட்டிடணும்.
ஓ, ரைட் ரைட்டுங்க.
இல்லைன்னா பூச்சி பிடிச்சி நமக்கு லாஸு, மக்களுக்கு வித்தியாசமாக இருக்கும்.
பூச்சி பிடிச்சிக்கும். அதான் அதான் அதான்.
அவர் கஸ்டமர் வாங்கிட்டு போயிட்டு நம்மளுக்கு திட்டுவாங்க.
ஆ கண்டிப்பா கண்டிப்பா தரமான பொருளாக தரணுங்கிறீங்க.
ஆமாம்.
கண்டிப்பா. சரிங்க ஐயா, நன்றிங்க. உங்க பேருங்க ஐயா?
மணி.
மணி. ஓகேங்க ஐயா.
Okay, thank you.
Okay. கல்ஸ் கீரையெல்லாம் பார்த்தீங்கன்னா பத்து ரூபா தாங்க. எல்லாம் பத்து ரூபா தானா? புதினா பத்து ரூபா. கல்ஸ் அண்ணாட்ட பார்த்தீங்கன்னா புதினா அப்புறம் கொத்தமல்லி தழை எல்லாம் பத்து ரூபா தாங்க. ஓகே. அதாவது இந்த க கொத்தமல்லி தழை புதினா எல்லாம் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை நைட்டு பொரிச்சுதுங்க. இப்போ ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வாங்குனீங்கன்னா திங்கக்கிழமை அன்னைக்கு சட்னி எடுத்து சாப்பிட்டீங்கன்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு கோடீஸ்வரன் ஆயிடலாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கோடீஸ்வரன் ஆகக்கூடிய கீரைங்க. ஓகேங்களா? ஓகே. அண்ணன் பக்காவே வித்துட்டு இருக்கிறாரு, விக்கிட்டு இருக்காரு.
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா.
இது அரை கிலோ நாற்பது ரூபாய்ண்ணா. இதுண்ணா இது அறுபது ரூபா. இது வந்து அரை கிலோ நாற்பது ரூபா. ஓ ஓ ஓகேண்ணா. இது வந்து கேரளா பழமாண்ணா?
இது கேரளா பழம்.
ஓகேண்ணா.
இது பண்ருட்டி பழம்.
பண்ருட்டி பழம். இது வந்து கேரளா.
நாற்பது ரூபா அரை கிலோ.
இது அரை கிலோ நாற்பது ரூபாய்ங்களா? இது வந்து பண்ருட்டி பழம்.
அறுபது ரூபா அரை கிலோ.
இது அறுபது ரூபாய்ங்களா? ஓகே ஓகேண்ணா. நீங்க எந்த ஊர்ண்ணா?
பள்ளிப்பாளையம்.
பள்ளி பள்ளி பழையங்களா? Okay okay. ஏழு நாள் ஏதாவது ஒரு ஊருக்கு கடை போட்டுருவீங்க. நாளைக்குண்ணா?
நாளைக்கு அஞ்சு பானை.
அஞ்சு பாளையம். ஓ எல்லாம் ஏன்னா திருச்செங்கோடு போகிற.
அஞ்சு பானை. திருச்செங்கோடு போகிற ரோடு அஞ்சு பானை.
ஓ ரைட் ரைட்ண்ணா. ஓ ரைட்ண்ணா. ஓகேண்ணா. வியாபாரம் பரவாயில்லைங்களா?
இப்போ தான் ஸ்டார்ட், மழை வருது.
சார் இது எல்லாம் வருஷம் பூரா கிடைக்குமா இல்லை சீசனுக்கு தானோ?
சீசனுக்கு மட்டும்தான்.
சீசனுக்கு மட்டும் தான். அப்போ வேற பிசினஸ் ஆரம்பிச்சிருவீங்க அடுத்தது. அப்போ என்ன சீசனுக்கு பழம் கிடைக்கும்?
குச்சி கிழங்கு.
குச்சி கிழங்குங்களா? ஓ ரைட்ண்ணா. உங்க பேருண்ணா?
ரமேஷ்.
ரமேஷ். ஓகேண்ணா, நன்றிண்ணா.
கிலோ நாற்பது.
வேணா ஏவண்ணா சைஸ் சைஸுக்கு தகுந்த மாதிரி ரேட்டாண்ணா? ஆ எத்தனை வருஷமாண்ணா அந்த கடை வச்சுக்கிறீங்க?
ஆ
நான் இப்போ
இங்க பத்து வருஷமா வச்சுக்கிறீங்க.
பத்து வருஷமா வச்சுக்கிறீங்களாண்ணா? ஓகே ஓகேண்ணா.
தேன் மாதிரி இருக்கும். கேள்விக்கு
இப்போ இது ஒவ்வொரு பழத்தோட பேர் தெரியுமாண்ணா? பலாப்பழத்தில் என்னென்ன ரகம் இருக்குன்னு?
ஆ தெரியும்.
பழத்தோட
நான் பண்ருட்டி பழம், புதுக்கோட்டை பழம், கேரளா பழம், இந்த மாதிரி எல்லாம் ஒவ்வொரு
ஓ ஓ
கொல்லிமலை பழம்.
பழமும்.
ஓ
கொல்லிமலை.
ஆ கொல்லிமலை பழம்
கொல்லிமலை. Okay okay. இது நூறு, அதாவது காக்கலாம் அரைக்கலாம்லாம் எப்படிண்ணா தருவீங்க? அரைக்கலாம்னா எவ்வளோ தருவீங்க? எவ்வளோ? Okay okay.
ஒரு கிலோ எண்பது.
நாளைக்கு எங்கண்ணா கடை போடுவீங்க? ஏழு நாள் கடைங்கிறப்ப கொக்கராம்பேட்டை,
ஆ நாளைக்கே கொக்கராம்பேட்டை, அடுத்து தி- திருச்செங்கோடு, செவ்வாய்க்கிழமை திருச்செங்கோடு, புதன்கிழமை கவுந்தபாடி.
திருச்செங்கோடு. ஓகே. ஆ
இந்த ஞாயிற்றுக்கிழமை ரெண்டு சந்தை.
ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை
ரெண்டு சந்தை.
பவானி காலையில இங்க க- இங்க கள்ளங்காட்டு வலசு
ம் இங்கே.
கள்ளங்கட்டம் தம்பியோட நான் தெரியுறேன்னா அதான் மெயின்.
ஓகே. அப்போ ஆ நீங்களும் தெரியுங்க. அப்போ நாளைக்கு வந்தால் உங்கள்கிட்ட எங்கே வேணாலும் வாங்கிக்கலாம் ஏழு நாளும்.
வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்ண்ணா. கொக்கராம்பேட்டை வாங்க,
அவசரத்துக்கு ஃபோன் நம்பர் கொடுத்தாலும் வாங்கிக்கலாம்.
ஆ ஆ
திருச்செங்கோடு. திருச்செங்கோடு கொஞ்சம் பெரிய பெரிய சந்தை, நகராட்சி சந்தை.
ஓ ஆஹா அப்படி பேசு.
ஆ ஆ சரி, எப்போ வேணாலும் வாங்கிக்கலாம். இருபத்தாலு மணி நேரம் கிடைக்கும்.
இருபத்தி நாலு தான் கிடைக்கும்.
கிடைக்கும். ஃபோன் நம்பர் நோட் பண்ணிக்கங்க.
அதான் தம்பி பெரிய வியாபாரியா இருப்பா போலையாட்டு இருக்குது.
நான் வீடு சின்னார்பாளையம்,
என்னங்க?
தம்பி பெரிய வியாபாரியா இருப்பாராட்டு இருக்கு.
ஆமாங்க,
வீடு சின்னார்பாளையம்.
சின்ன போலையா? ஆஹா ஓகே
அரை கிலோ நாற்பது ரூபா.
குமாரபாளையம்.
ஓகே தம்பி, நன்றி. Okay bye.
Okay.
ஆ ஓகேண்ணா.
ஆ
இருபது இருபது இருபது
எல்லாமே இருபதாண்ணா? சூப்பர்ண்ணா.
இருபது ரூபா தாங்க. எது எடுத்தாலுமே இருபது ரூபா தாங்க.
எந்த பேர் எடுத்தாலும் இருபதாண்ணா?
இருபது தாங்க.
இங்க இருக்கிறது எல்லாமே இருபது தான்.
இருபது தாங்க.
ஓ சூப்பர்ண்ணா. எத்தனை வருஷமா கடை வச்சிருக்கிறீங்க?
ரெண்டு வருஷமாங்க.
ரெ- ரெண்டு வருஷமாண்ணா. பரவாயில்லைங்களா வியாபாரம்? ஓகே ஓகே. நாளைக்கு எங்கண்ணா கடை போட்டிருப்பீங்க?
நாளைக்கு செங்காமணி கோயிலுங்க.
சங்க. ஓ, ஏழு நாள் கடை உண்டு.
ஆ, ஏழு நாள்.
ஓகேண்ணா, நன்றிண்ணா.
மூணு மூணு கருது இருபது ரூபா.
ஓ, மூணு கருது இருபது, மூணு கருது இருபது ரூபாய்ங்க. ஓகே. காது வேற கேட்க மாட்டேங்குதுங்க, அவர் டென்ஷன் ஆயிட்டாரு. சரிங்க, மூணு சோள போட்டை இருபது ரூபா. நம்ம வெளியே விலை ஒரு சில பக்கம் ஒரு சோள போட்டையை பத்து ரூபாய்க்கு விற்பாங்க. இங்கே மூணு சோள போட்டை இருபது ரூபாய்ங்க. பரவாயில்ல, ஒர்த்து தான். சரி மக்கள், இதோட நம்ம வீடியோவை முடிச்சுக்கலாம். வெப்படை சந்தை வீடியோவை முடிச்சுக்கலாங்க. நம்ம புதுசாக வந்திருக்கிற சப்ஸ்கிரைபர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பழைய சப்ஸ்கிரைபர் வந்து லைக் போட்டுக்கங்க. அப்புறம் எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்க, நல்லபடியாக பண்ணுங்க. அடுத்த வீடியோ எங்கே எடுக்கலாம், என்ன ஏதுங்கிறத அப்படியே கொஞ்சம் கமெண்ட்ல தெரிவிங்க. இங்கே வந்து வீடியோ எடுங்க, இந்த மாதிரி வீடியோ எடுங்க, இந்த மாதிரி ஊரில் வந்து வீடியோ எடுங்கன்னு சொல்லி கொஞ்சம் அப்படியே சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. அப்புறம் இதோட நம்ம அப்படியே வீடியோவை முடிச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, கிளம்பியாச்சு. நம்ம யூடியூப் சேனலில் மக்கள் செவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுனீங்க கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஓகே மக்கள், இதோட நம்ம வீடியோ போய் முடிச்சுக்கலாங்களா? ஓகே, பாய் பாய் சொல்லுங்க. பாயா? ஓகே ஓகே ஓகேங்க. பாய்.